வீடியோவில் பார்க்க போகிறது ரொம்ப நாளாக நெஞ்சில் கட்டியிருக்கிற சளி, அதாவது 15 நாளுக்கு மேலே நெஞ்சிலே இறுக்கமாக கட்டியிருக்கிற சளியை எப்படி சுலபமாக கரைச்சி அதுவும் மலம் வழியாக சுலபமாக வெளியே இழுத்துறது அப்படிங்கிறதான் இந்த வீடியோவில் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா ரொம்பவே பவர்ஃபுல்லான கஷாயம். நீங்கள் எவ்வளோ நாள் உங்களுக்கு நெஞ்சிலே சளி கட்டியிருந்தாலும், மண்டையில் நீர் கோர்த்திருந்தாலும், அதிகமாக இருமல் இருந்தாலோ, நெஞ்செல்லாம் வந்து சளி கட்டி ரொம்ப தொல்லையாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கனாலும் இந்த கஷாயத்தை 2 நாள் மட்டும் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் உடம்புல இருக்கிற மொத்த சளியுமே கரைச்சி மலம் வழியாக வெளியில் வந்துடும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் என்னோடய சேனலை முதல் தடவை பார்க்குறீங்கன்னா, என்னோடய சேனலில் இருக்கிற வீடியோஸ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்பினீங்கன்னா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கற்பூரவள்ளி இலை எடுத்திருக்கேன், அதாவது ஓமவல்லி இலை. இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சளிக்கு யூஸ்ஃபுல்லான ஒரு இலை. இந்த கற்பூரவள்ளி இலை பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸியாக கிடைக்கக்கூடியது. இது கிடைக்கலன்னா நீங்கள் வெத்தலை யூஸ் பண்ணிக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா சின்ன இலைன்றதால 4 இலை யூஸ் பண்ணியிருக்கேன். பெருசாக இருந்தால் 2 போதும். இது கூடவே ஒரே ஒரு பூண்டு பல் சேர்த்துக்கிறேன். 2 கிராம்பு சேர்த்துக்க போகிறேன். பூண்டு தோல் உரிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. ஏலக்காவை நீங்கள் அப்படியே முழுசாக சேர்த்துக்கலாம். இது கூடவே மிளகு சேர்க்க போகிறேன். ஒரு 10 மிளகு சேர்க்க போகிறேன். இந்த கஷாயம் பார்த்திங்கன்னா நைட்டில் சாப்பிட்டு முடிச்சு ஒரு மணி நேரம் கழித்து குடிங்க. குடிச்சிட்டு வேறு எதுவும் சாப்பிடாதீங்க. மறுநாள் காலையில் உங்களுக்கு அந்த சளி மொத்தம் கரைச்சி வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும். அடுத்ததாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்க்குறேன். அதாவது இந்த சளியால் ஏற்படக்கூடிய அஜீரணத்தை சரி பண்ணவும் நம்ம சீரகம் சேர்க்குறோம். இது கூடவே நீங்கள் துளசி கூட சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா இஞ்சி அதிகமாக சேர்க்காதீங்க. ஏன்னா நம்ம ஆல்ரெடி கற்பூரவள்ளி இலை சேர்க்குறோம், மிளகு சேர்க்குறோம். அதனால் ரொம்ப சின்ன துண்டளவு இஞ்சி சேர்க்குறோம். இதை வந்து மிக்சி ஜாரில் முதல்ல தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன். அடுத்ததாக ஓரளவுக்கு அரைஞ்சதுக்கப்புறம் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிக்க போகிறோம். இது வந்து ரொம்ப நைஸாக அரையணும்லாம் அவசியம் கிடையாதுங்க. ஒன்றும் பாதியமாக தான் அரையணும். இப்போ பார்த்தீங்கன்னா 1/4 டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து இந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரத்தில் இந்த நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருக்க கஷாயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி வந்து நல்லா அந்த மிக்சி ஜாரில் ஊற்றி நல்லா அலசி உள்ளே சேர்த்துக்கலாம். இந்த அளவு பார்த்திங்கன்னா 2 பேர் குடிக்கலாங்க தாராளமாக. ஒருத்தர் குடிக்கணுன்னா இதில் பாதி மட்டும் குடிங்க. சப்போஸ் நீங்கள் குழந்தைக்கு கொடுக்குறதா இருந்தால் அளவுகள் எல்லாமே மாறுங்க. இதை விட பாதியிலேருந்து கால்வாசி அளவு தான் சேர்க்கணும். இல்லை நீங்கள் மொத்தமாக ரெடி பண்ணுறீங்கன்னா இப்போ இந்த ரெடியாக வர கஷாயத்துலேருந்து ஒரே ஒரு பாலாடை அளவு இந்த கஷாயமும் ஒரு பாலாடை அதுக்கு ஈக்குவலாக தண்ணி சேர்த்து நீங்கள் கொடுக்கணும். ஏன்னா இது ரொம்ப வந்து காரமாக இருக்கும், அதனால் ரொம்ப கொடுக்காதீங்க. பெரியவங்களாக இருந்தால் தாராளமாக அப்படியே குடிக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நல்லா ஹை ஃப்ளேமில் முதல்ல வச்சு ஒரு 2 நிமிஷத்துக்கு கொதிக்க விடுங்க. அப்புறம் ஃப்ளேமை நல்லா மீடியமில் வச்சுட்டு ஒரு 5 நிமிஷம் போல் கொதிக்க விடுங்க. இப்போ இது கூட மஞ்சத்தூள் கொஞ்சமாக சேர்க்குறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். நம்ம சேர்க்குற ஒவ்வொரு இன்க்ரீடியன்ட் பார்த்திங்கன்னா சளியை மொத்தமாக கரைச்சி வெளியே எடுக்கிறதுக்கான தான். அதனால தான் சொல்கிறேன், இது 2 நாள் குடிச்சிங்கனாலே போதும். கண்டிப்பாக உங்களுக்கு நெஞ்சிலே கட்டி இறுக்கமாக இருந்தால் கூட அந்த சளியை மொத்தமாக கரைச்சி வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும்.
இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். ஃப்ளேமை நல்லா லோ பண்ணிவிட்டு 2-3 நிமிஷத்துக்கு அப்படியே கொதிக்க விட போகிறேன். மஞ்சத்தூள் சேர்க்குறதால உங்களுக்கு நல்ல ஒரு இம்யூனிட்டியும் கிடைக்கும். ஒரு வயசுக்கும் கம்மியாக இருக்கிற குழந்தைக்கு இந்த கஷாயம் நீங்கள் கொடுக்காதீங்க. இதுக்கு பதில் சேனலில் வேறு சில கஷாய ரெசிபிலாம் போட்டிருக்கேன், அதை நீங்கள் கொடுங்க. லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். கஷாயமே இல்லாமல் கூட குழந்தைங்களுக்கு எப்படி சளியை சரி பண்ணணுன்ற வீடியோ லிங்க்கும் கீழே கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த கேஸை ஆஃப் பண்ணிட்டேன். ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டு போட்டு மூடி விடுங்க. ஒரு 5 நிமிஷம் போல் அப்படியே மூடி விடுங்க. உடனே எடுத்து கொடுக்காதீங்க. இந்த மாதிரி மூடி வைக்கும் போது இன்னும் நல்லா அதோட எசன்ஸ் எல்லாமே இறங்கும். இதை நம்ம அரைச்சிட்டு கஷாயம் ரெடி பண்ணும்போது பார்த்திங்கன்னா நார்மலாக பண்ணுற கஷாயத்தை விட பவர் அதிகமாக இருக்கும், காரத்தன்மையும் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம இதை வடிகட்டிக்க போகிறோம். இப்போ நம்ம பார்த்திங்கன்னா எல்லாமே அரைச்சி சேர்த்ததால இதை திப்பி எல்லாமே மேலே நிற்கிது. எவ்வளோ கம்மியாக இருக்குது பாருங்கள். அப்போனா மொத்த எசன்ஸுமே உள்ளே நல்லா இறங்கியிருக்கு. உங்களுக்கு காரமும் அதிகமாக இருக்கும். அதனால் குடிக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த ஒரு கிளாஸ் அளவு வந்து 2 பேர் நீங்கள் குடிக்கலாம். ஒருத்தரே வந்து ஃபுல்லாக எடுக்க ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு ரொம்ப சளி தாங்க முடியலன்னா மட்டும் இதில் 3/4 கிளாஸ் அளவுக்கு நீங்கள் தாராளமாக எடுக்கலாம். நம்ம ஊற்றிருக்கிற தண்ணி வந்து 1.5 கிளாஸ் ஊற்றணும். அது 3/4 கிளாஸாக சுண்டி வந்திருக்கு. இப்போ இது நல்லா மிதமான சூட்டுக்கு வரணும். அதுக்கப்புறம் தான் நம்ம இது கொஞ்சம் தேன் சேர்த்துக்க போகிறோம். தேன் சேர்த்து குடிக்கும் போது உங்களுக்கு அந்த காரத்தன்மை கொஞ்சம் கம்மியாக தெரியும். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு தேன் கலந்து இதை குடிக்கலாம். நைட்டு குடிச்சிட்டு நீங்கள் படுக்கும்போது காலையில் ஒரு நல்ல ரிலீஃப் கிடைக்கும். உங்களுக்கு அந்த மலம் வழியாகவே பாதி சளி வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும். வாரத்தில் 2 இல்லை 3 நாள் மட்டும் இது குடிங்க. ஹீட் அதிகமாக இருக்கிறவங்களுக்கு இஞ்சி மட்டும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.